ம் ம்
Sir, project report.
ம் ம்
என்னாச்சு இவருக்கு?
ஆ
எப்பவுமே சிரிக்க மாட்டாரு, இன்னைக்கு என்ன ஓவரா சிரிக்கிறாரு?
ம்
இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஆ ம்
இவனுக்கு என்ன ஆயிடுச்சு?
ஆ
ஓவரா சிரிச்சதுக்கு இதான் காரணமா? டேபிளுக்கு கீழே கசமுச்சாவா?
நீ கீழே என்ன பண்ணிட்டு இருந்த?
பாத்தியா, ஒன்னும் தெரியாத மாதிரியே கேக்குறது.
பேனா கீழே விழுந்துருச்சு பாஸ், அதை தான் தேடிட்டு இருந்தேன்.
ம்,
ஓல்டு பெண்ணா. இந்த தேடுறது எத்தனை நாளா நடக்குது? பெண்ணு என்னைக்காவது கிடைச்சதா?
நீ வேலையை பாரு.
பாக்குறேன். இங்க இருந்து நான் என்ன பண்ண போறேன்? நல்லா பேனாவை தேடி வச்சு பாருங்க. ஸ்டெப்னிக்கு இந்த பெண்ணையும் வச்சுங்க.
நீ உன் ஃபைலை காட்டு. ம்
வேண்டாம், அது உங்களுது.
ம் என்னென்னமோ நடக்குது.
ஹலோ,
நான் தான்.
என்ன விஷயம் சொல்லு.
உடனே கிளம்பி வா.
எனக்கு வேலை இருக்கு அஞ்சலி.
நீ எதுவும் பேசக்கூடாது, உடனே கிளம்பி வரணும்.
அதெல்லாம் புரிஞ்சுக்க.
எதுவும் பேசக்கூடாதுன்னு சொன்னல, உடனே கிளம்பி வா. இங்க பாரு ராகுல், நீ காரணம் சொல்லாத. எந்த வேலையா இருந்தாலும் அப்புறமா பாத்துக்கலாம். சீக்கிரம் வா, உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
ஏய் கங்கா, இங்க வாயேன். மோனாலிசா,
என்ன
பாஸ் கிட்ட கையெழுத்து வாங்கலாம்னு ரூமுக்கு போயிருந்தேன். பாஸோட டேபிளுக்கு கீழே மதுமதி இருக்கா?
நிஜமாவா?
என் கண்ணால பார்த்தேன்.
என்னது இது? உண்மையாவா? நீங்க பொய் சொல்லல?
என் மேல சத்தியம்.
என்னங்க இதெல்லாம்? ஐயோ, இது என்னால நம்பவே முடியல.
நீ வேணா போய் பாரு.
உண்மையதான் சொல்றேன்.
நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தாங்க. இப்பெல்லாம் ராகுல் சார் ஆபீஸ்ல கொஞ்ச நேரம் கூட இருக்கிறது இல்ல.
ராகுல் வந்து கொஞ்ச நேரம் கூட ஆகாது, உடனே அந்த அஞ்சலி அம்மா இங்க உள்ள வந்துருவாங்க. ரெண்டு பேரும் காதல் கிளிகளாட்ட பறந்து போயிடுவாங்க.
ஆமாமா, நானும் அதைத்தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல, உன் லிப்பை எடுத்து டிஷ்யூ பேப்பர்ல தேய்க்கிறது இல்லாம இதெல்லாம் வேற கவனிக்கிறியா? பெரிய விஷயம் தான். உனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ராகுல் சார அஞ்சலி பார்த்ததுல இருந்து நிக்கிதா கூட வேலைக்கு ஒழுங்கா வர மாட்டேங்கிறா.
ஓகே,
அவ வரது இல்லைன்னு சொல்லி நீயும் வராது விட்டுறாத. நான் உன்னை நம்பி நிறைய பிளான் போட்டு வச்சிருக்கேன்.
என்ன பண்றது, நான் பார்க்கத்தான் ஒரு மாதிரியா இருக்கேன். ஆனா இது வரைக்கும் யாரையுமே கரெக்ட் பண்ணதே கிடையாது.
அப்படியா? ஒன்னும் தெரியாத பாப்பா போட்டாலும் தாப்பா. டேபிளுக்கு கீழே உக்காந்துக்கிட்டு அந்த பெரியவரை படாத பாடு படுத்தினதை நான் என் ரெண்டு கண்ணால பார்த்ததை மறந்துட்டாளா?
சரியா சொன்னீங்க. ஐயோ பாஸ் வராரு, நீ போய் வேலையை பாரு.
சீக்கிரம் அவங்க உங்க டேபிள்ல போய் உட்காருங்க, வேலை செய்யற மாதிரி நடிப்போம். Good morning sir.
Good morning.
இது ராகுல் சார் கொடுத்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டோட சீரி சார்.
என்ன அப்படி பாக்குற?
இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க மதுமதி வந்தா.
மதுமதி வந்தா வர்றப்பெல்லாம் டேபிள் கடியில இருப்பான்னு உனக்கு சந்தேகம் தானே? நீயே பாரு. பாரு, நல்லா தேடி பாரு. ஒருவேளை இங்க இருக்காளா பாரு.
இல்லையே,
இல்ல இல்ல, அங்க இருக்காளான்னு பார்க்கலாம் வா.
பாத்துடலாமே.
போ. பாரு, இங்கேயும் வேணாலும் பாத்துக்க.
ஐயோ, காணுமே சார்.
இருக்காளா? உனக்கு சந்தேகமா இருந்தா பாத்ரூம்ல கூட போய் பாரு. வந்து பாரு,
நல்லா இருக்காது சார், நாத்தடிக்கும். பாத்ரூம் பெட்ரூம் மாதிரி காட்டுறான்.
நல்லா பாரு, இருக்காளா? நோ நோ நோ, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல.
ஆமா ஆமா, உங்களுக்கு எதுவுமே தெரியாதுல்ல.
நீ இதுக்குள்ள எப்ப வந்த?
அது நீங்க உள்ள இருக்கீங்களா இல்லையான்னு பார்க்க போயிருந்தேன்னா வெளியில இருந்து யாரோ தாப்பால் போட்டுட்டாங்க.
அப்படியா? தாப்பா போட்டது நான் தான். சரி, shut up and get out.
Okay boss.
அங்க உள்ள எங்க போற? வெளியில போ.
Sorry boss.
ம்.
வேண்டாம். மதுமதி, ஏன் அங்கேயே நின்னுட்ட? உள்ள வா வா மதுமதி.
இது கனவா இல்ல நனவானே எனக்கு புரியல பாஸ்.
இனிமே நீ என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, என்னால மட்டும் பொறுமையா இருக்க முடியாது மதுமதி. உன் ஆசையை நீயே வாயை திறந்து கேட்பேன்னு பார்த்தேன். இனிமே என்னால பொறுமையா இருக்க முடியாது. அதனாலதான் இத்தனை நாளா என் மனசுல இருந்த விஷயத்தை இன்னைக்கு நான் போட்டு உடைக்க போறேன். My dear Madhumathi,
அப்படின்னா நீங்க என்ன?
இனிமே இந்த சாம்ராஜ்யத்துக்கு ராணி நீ மட்டும்தான். இந்த சீட்டும் உனக்கு தான் சொந்தம். இனிமே இந்த ஆபீஸுக்கு பாசும் நீதான்.
ஆமா, நான் தான் boss. I am the boss.
S.
I am the boss. I am the boss. I am the boss. I am the boss. I am the boss.
Madhumathi, அங்க நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
Yes boss.
காமியார்.
Coming boss. Thank you boss. டேய் மல்லி, காஃபி குடுக்கறியா?
என்ன பிளாக் காஃபி குடிச்சா உன் உடம்பெல்லாம் கருப்பாயிரும்ல. வெள்ளையா பால் கொண்டு வரேன், குடிக்கிறியா?
குடிக்கிறேன்.
ஆ சீச்சி.
சீச்சி.
டேய், காஃபி குடுறா.
சார் பாஸ் கூப்பிடுறாரு.
இத டேபிள்ல வச்சிடு.
சரி சார்.
சார் கூப்பிட்டீங்களா சார்?
என்ன நடக்குது இப்பெல்லாம்? ஆபீஸுக்கு வந்த உடனே வெளியே போயிடுறேன்.
அது அஞ்சலி மேடம் தான்.
அஞ்சலி? யார் யா Anjali? I am your boss, not Anjali, you know.
நீங்க சொன்னதுனால தான் நான் உங்க கூட போறேன். இல்லைன்னா அஞ்சலி கூப்பிட்ட உடனே வேலையை விட்டு போறதுக்கு நான் ஒன்னும் அவங்களோட ஒர்க்கர் இல்ல சார்.
அப்ப ஏதோ சொன்னேங்கிறதுக்காக எப்ப பார்த்தாலும் அஞ்சலி பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தா வேலைக்காகாது.
சாரி சார், இனிமே இப்படி நடக்காது சார்.
குட். ஆபீஸ் வேலை தான் நமக்கு முக்கியம். ஹலோ, இருக்காம்மா, என் முன்னாடி தான் இருக்கான்.
அங்கிள், அங்க ராகுல் இருக்காரா? அர்ஜென்டா ராகுல வந்து என்ன மீட் பண்ண சொல்றீங்களா?
அது வந்து
இந்த வந்து போய் கதெல்லாம் வேண்டாம்.
அவரை உடனே அனுப்புங்க.
ஓகேம்மா. அஞ்சலி உன்னை வர சொன்னாப்பா, அரை மணி நேரத்துல நீ அங்க இருக்கணுமா?
சாரி சார், நான் போக மாட்டேன்.
என்னது, போக மாட்டியா?
ஆமா சார், கண்டவங்களுக்காக நான் உங்ககிட்ட திட்டு வாங்க முடியாது.
இது பாரு ராகுல், நான் சொன்னதை நீ சீரியஸா எடுத்துக்கிட்ட. இந்த விஷயம் அஞ்சலிக்கு தெரிஞ்சா என்ன கொன்னே போட்டுருவா. ப்ளீஸ் எனக்காக போப்பா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சார் நீங்க
தெரியாம சொல்லிட்டேன், இனிமே உன்னை நான் திட்டவே மாட்டேன். போ.
என்ன ரிக்வெஸ்ட் பண்றதுனால தான் நான் போறேன். ம்
ஆமா. ராகுல் நான் உன்னை திட்டின விஷயம் அஞ்சலி கிட்ட சொல்ல மாட்டேன்ல?
சார், ம் சொல்ல மாட்டேன்.
Very sincere person.
ஆ
நீ எப்பவுமே இந்த மாதிரி தான்.
ஆ ஆ
நீ முதல்ல ஃபேமிலி பேக்கை குறைச்சு சிக்ஸ் பேக்கா மாறு. என்ன?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இப்படி இருந்தே உன்னை மடக்கிட்டேன். Sir coffee
வேண்டாம்.
வேண்டாமா?
அவர் அங்க ஃபுல் மீல் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இங்க காஃபி குடிப்பாரா?
ஓ, உன் அறிவு மட்டும் எனக்கு இருந்திருந்தா.
மக்கு. அப்ப உனக்கு இல்லைன்னு ஒத்துக்கிறியா?
சரி, அதெல்லாம் எதுக்கு? நீ காஃபி சாப்பிட்றியா?
வேண்டாம்.
சும்மா சாப்பிடு.